இப்ப இதை செய்யக்கூடிய தேவை என்ன அப்படின்றது அவருடைய கேள்வியா இருக்கு. இங்க நடக்கக்கூடிய சில விஷயங்களை மடைமாற்றம் பண்ணுவதற்காக திமுக வந்து இந்த விஷயத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்றது ஒரு பெரிய ப்ராசஸ் அப்படின்றதையும் ஒரு முன்வைக்கிறாரு. இது இப்ப பண்ண வேண்டிய தேவை என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறார்ல, அதுக்கு உங்களோட பதிலோட உங்களோட இந்தி கூட்டணியோட நிலைப்பாடு என்ன அப்படின்ற ஒரு கொஸ்டினையும் அவர் முன்வைக்கிறாரு. என்ன நிலைப்பாடு இந்தியா கூட்டணிக்கு?
இல்ல இப்போ பண்ணாம அப்புறம் எப்ப பண்றது? சரி, இப்ப பண்ண வேண்டிய அவசியம் இல்லையே, ஏன் டீலிமிட்டேஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி அண்டு மான பாப்புலேஷன் சென்ஸ் சென்சஸ் எடுக்கப்படுறதுக்கு முன்னாடி நீங்க எதுக்கு என்னத்துக்கு அவசரப்பட்டு நீங்க வந்து மகளிர் இடஒதுக்கீட்டு மசோதாவை கொண்டு வந்தீங்க?
ம் ம்
அதுக்கு இப்ப என்ன அவசியம்? டீலிமிட்டேஷன் முடிஞ்சுதான் வந்து அது அமலுக்கு வரும் என்றால், பாப்புலேஷன் சென்சஸ் எடுக்கப்பட்ட பின்னாடி தான் அது அமலுக்கு வரும்னா, எதுக்கு சென்ற ஆட்சி காலத்துல நாடாளுமன்றத்தை கூட்டி அவசர அவசரமா நீங்க மகளிர் இடஒதுக்கீட்டு மசோதாவை கொண்டு வந்தீங்க?
ம்
அதுக்கு என்ன அவசியம் வந்தது?
ம் சரி, ம்
அப்போ சென்சஸ் எடுக்கப்படலை, டீலிமிட்டேஷன் நடக்கல, அப்போ எதுக்கு அவ்வளோ அவசரமா வந்து பின்தேதியிட்டு ஒரு மசோதாவை கொண்டு வர்றீங்க?
ம்
இன்றைக்கு அமல்படுத்த துணிவோ திராணியோ தி வக்கோ இல்லாதவங்க எதுக்கு அந்த மசோதாவை கொண்டு வர்றீங்க?
ம்
அப்போ பிஜேபி ஒரு பாலிசி எடுத்துட்டு வந்தா அது எப்ப வேணாலும் கொண்டு வரலாம்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டி இதுபடி என்ன சொல்றது, மக்கள் தொகை கணக்கெடுப்பு இதுபடி டீலிமிட்டேஷன் நடக்கணும். அது ஆஸ் பர் ப்ரொசீஜர். அதை தள்ளி வச்சது வாஜ்பாய் தான் தள்ளி வச்சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் அவங்களோட பீரியட்ல தான் தள்ளி வச்சாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரப்போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிட்டத்தட்ட பாதி வருஷத்தை நெருங்கிட்டு இருக்கிறோம் நம்ம. அப்ப இன்னைக்கு பேசாம எப்ப பேசுறது இது?
ம்
அப்போ பிரைம் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர், தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர், ஒரு மாநிலத்தோட ரெப்ரசன்டேஷன் பத்தி என்னவா இருக்குங்கிற கிளாரிபிகேஷனை முன் வச்சு ஒரு விவாதத்தை துவக்கிறார்.
ம்
ஒரு பொது விவாதத்தை இதில் நடத்தி ஆகணும். ஏன்னா ஒரு நம் ரெண்டு ரெண்டு சிக்கல் இருக்கு. என்னன்னா, இப்ப இவர் அவர் பேசும்போது சொன்னார், பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதிநிதி சொல்லும் போது சொன்னாரு, ஏழு என்ன விகிதாச்சார பிரதிநிதித்துவம் விகிதாச்சாரப்படிதான் இருக்கும்னு வந்து மத்திய அரசு சொல்லிருச்சு அப்படின்னு.
ம்
அப்படி எந்த இதுலயும் வந்து அவங்க சொல்லவே கிடையாது. தமிழ்நாட்டுடைய எண்ணிக்கை குறையாது அப்படின்னு சொல்றாங்க. இங்க எண்ணிக்கை இல்லை பிரச்சனை, ரெப்ரசன்டேஷன் ஆஃப் இது பர்சன்டேஜ் தான், விகிதாச்சாரம் தான் பிரச்சனை.
ம் நம்பர்ஸ்.
நம்ம அதுதான் பேசுறோம்.
ஓகே.
ஒன்று, அதை வந்து முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அனைத்து
இல்ல, அமித்ஷா பதில் கொடுத்திருந்தார்ல முருகானந்தம், அமித்ஷா பதில்
விகிதாச்சாரம் தான்
அதுல அவங்க அதுல அவர் அதை சொல்லல.
கொடுத்திருந்தாரு, விகிதாச்சார
அவர் என்
சொன்னார் சொன்னார் சார் சொன்னார், கவனிக்கல நீங்க.
அடிப்படையில இருக்கும் அப்படின்னு சொல்லி. ம் ம்
விகிதாச்சார அடிப்படையில் சொன்னார் அவர்.
ம்
சரி விகிதாச்சார அடிப்படையில தான் இருக்கும் அப்படின்ட்டு.
எங்க மாநில தலைவர் அதை சொல்லியிருக்காரு.
ம்
சரி, விகிதா நம்ம நமக்கு என்ன பிரச்சனைனா, நமக்கு நான் சொல்லிடுறேன் இப்ப என்ன பிரச்சனைனா, நான் தமிழ்நாட்டோட விகிதாச்சாரம் ஏழு புள்ளி ரெண்டு இப்போ இருக்கக்கூடிய மக்கள் தொகை மக்களவையில.
ம் ஓகே
இப்போ வந்து நம்மளுடைய விகிதாச்சாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு மக்கள் தொகை கணக்கெடுப்பை பேஸ் பண்ணி இருக்கு இன்றைக்கு.
ஓகே
அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல நம்மளோட இதுங்கிறது வந்து நம்மளோட பாப்புலேஷனுங்கிறது கிட்டத்தட்ட எட்டு சதவீதம்.
ம்
அன்னைக்கு நம்மளோட ஜிடிபி வந்து கிட்டத்தட்ட என்ன இதுல வந்து இது என்ன அவனோட என்ன இது டேக்ஸ் டெவல்யூஷன் நம்ம எட்டு பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட டேக்ஸ் டெவல்யூஷன் நம்ம வாங்கிட்டு இருந்தோம். ஏன்னா பாப்புலேஷன் படி தான் டேக்ஸ் டெவல்யூஷன் வந்து மத்திய அரசு கொடுக்குறாங்க, அதை வாங்கிட்டு இருக்கோம். அப்போ வந்து அன்றைக்கு இருந்த நிலைமைக்கும் இன்னைக்கு என்ன ஆகும் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம வந்து இப்போ என்ன நடந்துட்டு இருக்குதுங்க பாருங்க. நம்ம வந்து பாப்புலேஷன் வந்து நம்மளோடது ஆல்மோஸ்ட் சிக்ஸ் பர்சன்ட் இருக்கு.
ஓகே.
இது மொத்த இந்திய மக்கள் தொகையில கிட்டத்தட்ட ஆறு சதவீதம் ஆறு சதவீதத்துக்குள்ளதான் இருக்கு, ஆறு சதவீதம் கூட அடையல.
ஓகே.
ஆனா நம்ம வந்து நம்மளோட ஜிடிபியில வந்து நம்ம பத்து பர்சன்ட் பங்களிக்கிறோம் இந்தியாவுக்கு.
ம் ம்
ரெண்டாவது என்ன, டேக்ஸ் டெவல்யூஷனா ஃபோர் பாயிண்ட் டூ தான் நம்ம வாங்குறோம் அவங்க கிட்ட இருந்து.
ஓகே. ம்
அப்போ வந்து இந்த சமநிலையற்ற தன்மை இருக்கு.
ம்
இது ஒரு வகையாக அநீதிங்கிற நம்ம முதல்ல நம்ம வந்து அழுத்தமாக பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ஓகே.
கட்சியை விடுங்க, இது இந்திய காங்கிரஸ் என்ன நினைக்குது, என்ன பிஜேபி என்ன நினைக்குது, திமுக என்ன நினைக்குதுங்கிறதல்ல.
ம் ம்
நீங்க ஒரு காமன் தமிழ்நாட்டினுடைய ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு இவரா வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்கிறது இப்ப பிரச்சனை. இப்ப வந்து தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல அரசியல் நடத்தலையா நீங்க?
ம்
அப்ப தமிழ்நாட்டோட ரெப்ரசன்டேஷன் குறையுது அப்படின்னா அந்த கவலை இருக்கிறது அப்படின்னா அதை பத்தி கேள்விகள் இருக்குதுன்னா அதோடு இணைந்து கொள்ள வேண்டியதுதான் பாரதிய ஜனதா கட்சியோட கடமை, தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியோட கடமை.
ம்
நீங்க வந்து மற்றபடி வந்து காங்கிரஸ் என்ன நினைக்குது, காங்கிரஸ் வந்து இருக்கிற ஸ்டாண்டு, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி என்ன ஸ்டாண்ட் எடுக்குங்கிறத இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்துக்கிட்டு செல்வ பெருந்தகை அவர்கள் கிளாரிஃபை பண்ணிட்டாங்க.
ஓகே.
தமிழ்நாடு முதலமைச்சரோட ஸ்டாண்டோட தான் நாங்க நிக்கிறோம் அப்படிங்கிறத.
ம்
பாரதிய ஜனதா தமிழ்நாடு பாரதிய கட்சி ஜனதா கட்சியோட ஸ்டாண்ட் என்ன?
ம்
ஒருவேளை வந்து விகிதாச்சார பிரதி விகிதாச்சாரப்படி அல்லாமல் பாரதிய ஜனதா திட்டம் போட்டிருக்கிற மாதிரி எட்நூத்தி நாற்பது சீட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா அது விகிதாச்சாரப்படி நடக்குமா இல்ல மக்கள் தொகைப்படி நடக்குமாங்கிறது ஒரு ஒரு கொஸ்டின். அது அதை வந்து நீங்க கிளாரிஃபை பண்ணாத வரைக்கும் இந்த பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும்.
சரி. ம்
ரெண்டாவது என்னன்னா, நம்ம ஏன் இதை வந்து இப்ப முதலமைச்சர் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம்.
ம்
தொடர்ச்சியாக நம்ம இந்த அநீதிகளை பத்தி நாம் பேசிட்டே இருக்கிறோம். மத்திய நான் அதான் சொன்னேன், ஆறு பர்சன்ட் பாப்புலேஷன்ல பத்து பர்சன்ட் ஜிடிபிக்கு நம்ம ஷேர் பண்ணிட்டு ஃபோர் பாயிண்ட் டூங்கிற டேக்ஸ் டெவல்யூஷனும் நம்ம வாங்கிட்டே இருக்கிறோம்.
ம்
தொடர்ச்சியாக தென்னிந்திய மாநிலங்கள் வந்து மக்கள் தொகை கட்டுப்பாட்டுல ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ல என்ன சொல்றது, ஃபெர்டிலிட்டி ரேஷியோ எடுத்துக்கங்க. நம்மளோடது வந்து தமிழ்நாட்டோடது வந்து நேஷனல் ஆவரேஜ் ரெண்டு, தமிழ்நாட்டோடது ஒன்று புள்ளி நாலு, கேரளா கர்நாடகாவோடது ஒன்று புள்ளி ஏழு, கேரளாவோடது ஒன்று புள்ளி எட்டு, அதே நேரம் உத்தரப்பிரதேசத்தோடது ரெண்டு புள்ளி அஞ்சு, பீகாரோடது மூணு.
ம் ம்
இப்படி இருக்கிற போது நீங்க வந்து ஃபெர்டிலிட்டி ரேட்டை வந்து நீங்க கண்ட்ரோல் பண்ணல.
ம்
ஃபெர்டிலிட்டி ரேட்டை கண்ட்ரோல் பண்ணதுங்கிறது ஒரு கூட்டாட்சி அமைப்புல எல்லா மாநிலங்களும் சேர்ந்து மத்திய அரசும் சேர்ந்து எடுத்த முடிவு தானே.
ம்
அப்போ அதை சிறப்பாக அமலாக்கி இருக்கிறதன் வழியாக ஃபெர்டிலிட்டி ரேட்டை கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறோம். அதன் வழியாக ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் வந்து நம்மளோடது பெட்டரா இருக்குது மற்ற மாநிலங்களை விட.
ம்
ரெண்டாவது வந்து நம்மளோட கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோங்கிற இது ஜிஆர் வந்து நம்மளோட நேஷனல் ஆவரேஜை விட அதிகமா இருக்கு.
ம்
பெண்கள் வேலைக்கு போற விகிதம் நம்மளது அதிகமா இருக்குது. பெண்கள் பள்ளிக்கு போற விகிதம் அதிகமாக இருக்கிறது.
ம்
இப்போ இந்த மாதிரி பொலிட்டிக்கலா வந்து நாம பல முற்போக்கான நடவடிக்கைகள் வழியாக, சட்டங்கள் வழியாக நாம ஏற்படுத்தி இருக்கக்கூடிய மாற்றத்துக்கு எந்த இடத்துல அவங்க கூட வரவே இல்லை.
சரி.
ஒரு அப்படி வராத போது நாம தொடர்ச்சியாக நம்ம வந்து நம்மளோட நம்மளோட நம்மளுடைய இதுல உற்பத்தி நம்மளோட இதுல உருவாக்கக்கூடிய என்ன சொல்றது டேக்ஸ் ஜெனரேஷன் மிஷினரி ஃபுல்லாவும் நம்மளுடைய மக்கள் கஷ்டப்பட்டு தொழில் பண்றாங்க, வரி கட்டுறாங்க, எல்லாமே கட்டுறாங்க.
சரி.
ஆனா நம்ம வந்து கம்மியான டேக்ஸ் டெவல்யூஷனை வாங்குறோம்.
ம்
இதை வந்து கூட்டாட்சி அமைப்புல இவ்வளவு நாளா வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
சரி.
இப்போ இதுல ஒன்றும் நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா அதே நேரம் ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய வெவ்வேறு மாநிலங்கள்ல இந்த இது என்ன சொல்றது இந்த இந்த சமசீராவே இல்லை அப்படிங்கிற போது எவ்வளவு காலத்துக்கு வந்து இந்த பங்களிப்பை நாம் தந்துகிட்டே இருக்க முடியுங்கிற கொஸ்டின் இருக்கு.
ஓகே, ஏற்கனவே எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்கல்ல, அதாவது கடந்த ஐம்பது ஆண்டுகளா இது வந்து எக்ஸ்டென்ஷன்லேயே இருந்துகிட்டு இருக்கு. அந்த ஐம்பது ஆண்டுகள்ல இந்த சமநிலையை வந்து இன்னும் எட்டப்படவே இல்லை அப்படின்ற பட்சத்துல இது என்ன பண்ணணும் அடுத்து?
சமநிலை எட்டப்படலை அப்படின்னா ஒன்று சமநிலையை ஏற்படுத்துவதற்கான சூழலை இந்த வட வட மாநிலங்கள்ல ஏற்படுத்தணும்.
ம் சரி.
அதுக்கு கம்யூனல் பாலிடிக்ஸ், உங்களோட பிற்போக்கான சமூக பொருளாதார கொள்கைகளை நீங்க கைவிட்டுட்டு அதை உங்க மக்களை வந்து நீங்க வந்து முற்போக்காக வழிநடத்தி பெண் கல்வி ஆகட்டும் அல்லது இதாகட்டும் எல்லா விஷயத்திலும் நீங்க முன்னோ முற்போக்கா வழிநடத்த வேண்டிய தேவை இருக்கு.
ஓகே.
பெண்கள் பள்ளிக்கு போற விகிதத்தை அடிப்படுத்தணும், என்ன மக்கள் என்ன டிராப் அவுட்ஸை குறைக்கணும், அதுக்கான பாலிசி வகுக்கணும்.
ம்
அப்போ வந்து நாங்க டிராப் அவுட்ஸ் குறைச்சிருக்கிறோம், பள்ளிக்கு போற பெண்கள் பள்ளிக்கு போற விகிதத்தை அடிச்சு அதிகரிச்சிருக்கிறோம், பெண்கள் வேலைக்கு போற விகிதத்தை அதிகரிச்சிருக்கிறோம், நம்மளோட ஜிடிபி அதிகரிச்சிருக்கிறோம், பல முற்போக்கான அரசியல் பொருளாதார முடிவுகளை எடுத்திருக்கிறோம்.
ம் ம்
அதன் வழியாக நாங்க ஒரு இடத்தை அடைஞ்சிருக்கிறோம். அப்படிங்கிற போது நீங்க அது எதையுமே செய்யாம அல்லது அதற்கான சாத்தியங்களையே பரிசீலிக்காம நீங்க வந்து ஒரு என்ன சொல்றது மெக்கானிக்கலா ஒரு விஷயம் வந்து இது பாப்புலேஷன் தான் அப்படின்னா அது வந்து இங்க பெரிய சிக்கலான ஒரு விஷயமா மாறுது.
ம் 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 இல்லை, இப்போ இந்த விகிதாச்சார முறை அடிப்படையில் விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையில் இதை வந்து நடைமுறைப்படுத்தினாங்கன்னா அதில் என்ன சிக்கல் வரும்?
எல்லாம் எங்களுக்கு விகிதாச்சாரம் இதைப்படி இது பண்றதுல பிரச்சனையே கிடையாது.
ஓகே, இது இப்போ அதுக்கான அஷூரன்ஸை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படிதானே?
அஷூரன்ஸ் தான் கேட்கிறோம் நாங்க.
சரி.
என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரணும். ஒன்று, நீங்க விகிதாச்சார இதுபடி இன்க்ரீஸ் பண்றதை பத்தி பேசணும்.
ஓகே.
அப்படி இல்லை, அப்படி பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நீங்க சென்சஸ் எடுக்கல.
ம்
சென்சஸ் எடுத்திருந்தா நம்ம அதை பேசலாம்.
சரி.
சென்சஸ் எடுக்கலைங்கிற அப்படி அப்படிங்கிற போது நீங்க வந்து இது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா நிக்குது.
ஓகே ஓகே. எப்படி பார்த்தாலும் இதோட முதல் முதல் படி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து தான் ஆகணுன்றதான இதோட முதல் படி.
அப்போ வந்து நாங்க ஒரு நீங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்படுறதை பத்தி பிரச்சனை இல்லைங்க. ஆனா மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு எடுக்கப்பட்டிருக்க வேணும், நீங்க எடுக்கல.
ஓகே. ஆமாம்.
ரெண்டாயிரத்தி இரு சரி நாளைக்கு எடுக்கிறீங்கன்னு வச்சுக்குவோம்.
ஓகே.
இன்றைக்கு இருக்கிற மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து அதனுடைய அந்த அதனுடைய அடிப்படையில வந்து நீங்க வந்து இதை டீலிமிட்டேஷனை நடத்தினாலும் தமிழ்நாடு பாதிக்கப்படும், தமிழ்நாட்டுடைய அரசியல் வேற சக்தி பாதிக்கப்படும்.
சரி சரி.
அதுதான் உண்மை. அப்போ வந்து எங்களோட கொள்கைன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணில் படிதான் நடக்கணும் ஒன்று.
ம்.
அப்படி நடக்காத போது எப்படி வாஜ்பாய் தள்ளி வச்சாரோ இந்த சமநிலை எட்டப்படுற வரைக்கும் நீங்க தள்ளி வைக்கணும்.
இல்ல அப்படி இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், அந்த மாதிரி தொடர்ந்து தள்ளி வச்சுக்கிட்டே போனா இப்போ வந்து ஒன்பது லட்சம் பேருக்கு ஒரு பிரதிநிதி அப்படின்றது மாறி இன்னைக்கு இருபது லட்சம் பேருக்கு ஒரு பிரதிநிதி எம்பி அப்படின்றது வந்துச்சுன்னா எப்படி அவங்களால சமாளிக்க முடியும்? மக்கள் திட்டங்களை எப்படி சமாளிக்க முடியும்?
சரி, அப்ப உங்க பாலிசியை மாத்துங்க மக்கள். அப்ப அப்ப ஓகே, அப்ப நான் என்ன சொல்றேன்னா அதான் வந்து அப்ப நீங்க வந்து என்ன மாத்த வேண்டி வரும் அப்படின்னா, நீங்க வந்து மக்கள் தொகை அடிப்படையில டாக்ஸ் டெவல்யூஷனை வந்து இது பண்ணுங்க, அந்த அந்த சிஸ்டத்தை க்ளோஸ் பண்ணுங்க.
ம்.
நீங்க நீங்க மக்கள் தொகை அடிப்படையில் தான் டாக்ஸ் டெவல்யூஷனை கொடுக்குறேங்கிற போது ஒரு மக்கள் தொகையை சிறப்பாக கட்டுப்படுத்தி இருக்கிற மாநிலங்கள், சமூக பொருளாதார அளவுகோல்களில் முன்னேறி இருக்கக்கூடிய மாநிலங்கள், ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு பங்களிக்கக்கூடிய மாநிலங்கள், ஒட்டுமொத்த வேலை வாய்ப்புக்கு களம் அமைத்து கொண்டு கொண்டிருக்கிற மாநிலங்கள், ஒட்டுமொத்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அதிகப்படியான வரி பகிர்வை தந்து கொண்டிருக்கிற மாநிலங்களுக்கு நீங்க தண்டனை கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்படி சரியா இருக்குங்கிறதா கொஸ்டின்.
ஓகே, மக்கள் தொகையை அடிப்படை மக்கள் தொகையை எடுத்துக்கிட்டு ஆ ஓகே சரி. ம்
நீங்க டாக்ஸ் டெவல்யூஷனை வந்து மக்கள் தொகைப்படி தான் வச்சிருப்பீங்க அப்படின்னா அப்புறம் நீங்க வேற எதன்படி வந்து நாங்க நியாயமான என்ன சொல்றது கூட்டாட்சி நியாயமான பங்களிப்பை பெற முடியும்?
ம் சரி.
நீங்க வந்து அப்ப வந்து நீங்க பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ண மாட்டீங்க, நீங்க வந்து டிராப் அவுட்ஸை குறைக்க மாட்டீங்க, நீங்க வந்து முற்போக்கான சமூக பொருளாதார திட்டங்களை அமல்படுத்த மாட்டீங்க.
ம் ம்
உங்களோட வந்து என்ன சொல்றது பப்ளிக் ஸ்பெண்டிங் அப்படிங்கிறது வந்து முற்போக்கான சமூகத்தை முன்னெடுத்து கொண்டு கொண்டு செல்லக்கூடிய திட்டங்களுக்காக இருக்காதுன்னு சொன்னா தொடர்ச்சியாக இதை செஞ்சு கொண்டிருக்கிற மாநிலங்களுக்கு நாங்கள் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கோமாங்கிற கேள்விதான் இப்ப பிரச்சனை.
சரி.